சென்னையில் திடீர் மேக வெடிப்பு ஏற்பட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக 100 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது என தனியார் சுயாதீன வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். என்ன விவரம் என பார்க்கலாம். சென்னையில் இரவு முழுவதும் வெளுத்து வாங்கிய கனமழையால் கிண்டி, வேளச்சேரி, எழும்பூர், வடபழனி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதீப் ஜான், சென்னையில் இந்த ஆண்டின் முதல் மேகவெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு மணி நேரத்தில் பல்வேறு இடங்களில் 100 மில்லி மீட்டர் மழை பொழிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் நேற்று இரவு முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கியது. மாநகரில் கிண்டி, ஈக்காட்டுத்தாங்கல், நங்கநல்லூர், தேனாம்பேட்டை, வேளச்சேரி, எழும்பூர், அடையாறு, வியாசர்பாடி, மந்தைவெளி, அண்ணாநகர், வடபழனி, நுங்கம்பாக்கம், மாம்பலம், கோயம்பேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. பலத்த காற்று, இடி, மின்னலுடன் கொட்டி தீர்த்தது. புறநகர் பகுதிகளான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், அனகாபுத்தூர், பொழிச்சலூர், முடிச்சூர், பெருங்களத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் இடியுடன் மழை வெளுத்து வாங்கியது. மாதவரம், மணலி, ஆவடி, அம்பத்தூர், திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதன் காரணமாக தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. விடிய விடிய பெய்த மழையால் chennai மாநகர் முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. chennai புறநகர் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. குறிப்பாக பூந்தமல்லி, காட்டுப்பாக்கம், செம்பரம்பாக்கம், திருவேற்காட்டில் மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. இதேபோல் ஆவடி, திருமுல்லைவாயல், மதுரவாயல், நெற்குன்றம் பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இந்த திடீர் மழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில இடங்களில் மின் விநியோகம் சிறிது நேரத்திற்கு நிறுத்தப்பட்டது. நடப்பாண்டின் முதல் மேகவெடிப்பு நிகழ்வு சென்னையில் ஏற்பட்டுள்ளதாக தனியார் சுயாதீன வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். இரவு 11 மணியளவில் மழை தொடங்கிய நிலையில் வடபழனி, கிண்டி, நுங்கம்பாக்கம், சென்ட்ரல் உள்ளிட்ட சென்னையின் பெரும்பாலான இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. பல இடங்களில் ஒரு மணி நேரத்திற்குள் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமாக மழை பதிவானதாக பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.